ஹை ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடித்த குழந்தைங்களுக்கு யோசிக்காமல் இது செஞ்சு கொடுத்துருங்க சட்டுன்னு. இதுக்கு மாவெல்லாம் அரைக்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவுலேயே வந்து சூப்பரான ஒரு ஜூஸியான பணியாரம் வந்து ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இதில் வந்து கடுகு உளுத்த பருப்பு, கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகா விருப்பம் இருந்தால் அதுவும் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். மாவு அதிகமாக இருந்தால் நீங்கள் இன்னொரு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வதங்கட்டும். இதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருந்துச்சு. இப்போ வந்து இட்லி மாவில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்தா கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்தில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பணியாரக்கல்லில் வந்து வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து தோசை இட்லி செய்கிற நேரத்தில் செஞ்சிடலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு துளி கூட ஒட்டவே இல்லை. திருப்பின உடனே சூப்பராக வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு குச்சியோ கத்தியோ வச்சுட்டு திருப்பி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கிறேன். குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு உள்ளே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மஞ்சத்தூள் சேர்த்ததுனால தான் இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இல்லை அப்படின்னா வெள்ளையாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க மாவு. அவ்வளோதான். இப்போ அடுத்தது வந்து ஊற்றிருக்கிறேன். இப்போ இதுவும் வந்து வேகட்டும். யாருக்கெல்லாம் பணியாரம் பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. பாய்.